Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 12வது பாடலை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலிற்கான பதவுரை. செம் மான் மகளை, செவ்விய மானின் புதல்வியாகிய வள்ளியம்மையாரை திருடும் திருடன் வேடரிடமிருந்து களவில் கவர்ந்து போன கள்வரும் பெம்மான் பெருமை உடையவரும் பிறவான் இரவான் பிறப்பு இறப்பு இல்லாத முழுமுதற் கடவுளுமாகிய முருகப்பெருமான் சொல்லற சும்மாயிரு, சொல் ஒழிந்து மௌன நிலையில் இருப்பாய் என்றலும் என்று உபதேசித்த உடனே பொருள் ஒன்றும் அறிந்திலனே, உலகப் பொருள் ஒன்றையும் அறியாது நின்றேன், அம்மா இது என்ன அதிசயம் என்பதாக பதவுரை நிறைவு பெறுகிறது. செவ்விய மானிடம் தோன்றிய புதல்வியாகிய வள்ளி நாயகியை வேடச்சேரியினின்றும் களவு செய்த கள்வரும் பெருமை உடையவரும் பிறப்பும் இறப்பும் இல்லாத முழுமுதற் கடவுளும் ஆகிய முருகவேள் குருமூர்த்தமாக வந்தருளி சொல்லொழிந்து சும்மா இரு என்று உபதேசித்த உடனேயே உலகப் பொருள் ஒன்றையும் அடியேன் உணர்ந்தேனில்லை, ஆ இது என்ன அதிசயம் என்பதாக இப்பாடலின் பொருள் அமைகிறது. தொடர்ந்து நாம் விரிவான பொருளை சிந்திப்போம். முதலில் வரும் சொற்றொடர் செம்மான் மகளை, செவ்விய மானின் மகள் என்றும் செவ்விய மால் மகள் என்றும் பொருள்படும். திருமால் சிவமுனிவராகத் தோன்றி தொண்டை நன்னாட்டில் மேல்படிக்கு அருகில் மகா புனிதமுடன் விளங்கும் வள்ளிமலையில் தவம் செய்து கொண்டிருந்தார். மகாலட்சுமி மான் வடிவமாக வந்து உலாவினாள். அம்மானை சிவமுனிவர் விரும்பி பார்த்தார். பார்வையின் ஒளிப்பட்டு அம்மான் கருவுற்று சூல் முதிர்ந்து வள்ளிக்கிழங்கை அகழ்ந்த குழியில் குழவியை பெற்றது. உபேந்திரனே நம்பிராஜனாகப் பிறந்திருந்தான். அவன் எடுத்து வளர்த்தான். மானிடத்தின் வரு மைந்தன் முந்துநீ மானிடத்தின் வருகின்ற வாய்மையால் மானிடத்தின் வயினடைந்தாள் மறு மானிடத்தின் மானாகுமாம் மாமன் மகள் என்கிறது கந்தபுராணம். முருகவேள் நள்ளிரவில் தாய் தந்தையர் அறியாவண்ணம் வள்ளியை கவர்ந்து கொண்டு சென்றார். அதனால் செம்மான் மகனை திருடும் திருடன் என்று அருளிச் செய்தார். கற்பியல் களவியல் என்ற இருவகை மணங்களில் இது களவியலை அறிவுறுத்துகின்றது. கருமான் மருகனை செம்மான் மகளை களவு கொண்டு வருமா குலவனை என்று கந்தர் அலங்காரம் கூறுகிறது. திருவீழி மழலையில் திருமால் அர்ச்சனை செய்யும் போது ஒரு மலரை சிவபெருமான் மறைத்து களவு செய்தார். திருமால் கண்ணனாக அவதரித்த போது வெண்ணெய் திருடினார். கந்தவேள் பெண்ணையே திருடினார். ஆதலால் இவர்தான் பெரிய திருடர் என்று பாம்பனடிகளும் பாடி அருளினார். கோத்தரிய வெண்ணெய் திருடன் மால் மறு காதரிய பூத்திருடன் தன் மதலாய் பொங்கு குர கோத்திரத்தோர் பெண் திருடிச் சென்ற பெருந்திருடா என்போதம் உண்டு திருடத் தெரியாயோ என்று இறைவனை பாம்பன் சுவாமிகள் பாடுகிறார். இறைவனை திருடன் என்பது இகழ்ந்தது போல் புகழ்ந்ததாம். இதுவே நிந்தாஸ்துதி என்று கூறுவர். தொடரும் சொற்றொடர் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் என்பதாகும். கடவுளின் சிறந்த இலக்கணம் பிறப்பு இறப்பு இல்லாமை. முருகவேள் பிறப்பு இறப்பில்லாத முழுமுதற் கடவுளாவார். தொடரும் சொற்றொடர் சும்மா இரு சொல்லற என்பதாகும். இது அருணகிரி பெருமான் திருமுன் முருகன் குருநாதராக தோன்றி உபதேசித்த அருள் திருவாக்கு. இது சூக்குமம், பைசந்தி, மத்திமை, சூக்ஷ்ம வைகரி, தூல வைகரி என்ற ஐந்து வாக்குகளும் அடங்கி மோன நிலையில் நிற்கும் அருள்நிலையாகும். குறியும் குணமும் அறக்கூடாத கூட்டத்தறிவறிவாய் நின்றுவிட ஆங்கே பிரிவரவும் சும்மா இருத்தி சுகம் கொடுத்த மோனனின்பால் கைமாற நான் ஒழிதல் காண். சும்மா இருக்க சுகம் உதயமாகுமே இம்மாய யோகமினியேன் சும்மா இருப்பதுவே சுட்டற்ற பூரணம் என்றெம்மால் அறிதற்கு எளிதோ பராபரமே. சும்மா இருக்க சுகம் சுகம் என்று சுருதியெல்லாம் அம்மா நிரந்தரம் சொல்லவும் என்று தாயுமானவர் தமது பாடல்களில் சும்மா இருப்பது பற்றி கூறுகிறார். சும்மா இரு என நீ சொல்ல பொருள் ஒன்றும் அம்மா அறிந்திலம் என்றுரைத்த எம்மான் அருணகிரிநாதன் அனுபவம் நாயேற்கு கருணை புரி போரூரா காட்டு என்று திருப்போரூர் சந்நிதி முறை கூறுகிறது. சும்மா இருக்கச் சொன்னதோர் வார்த்தை அம்மா அதிசயம் யாருடன் புகழ்வேன் என்று திருச்செந்தூர் அகவல் கூறுகிறது. என் ஆணை என் ஆணை என் ஆணை ஏகம் இரண்டென்னாமல் சும்மா இரு என்று சொன்னான் திருஞான சம்பந்தன் சீகாழி நாடன் அருளாளன் ஞான வினோதன் என்று ஒழிவில் ஒடுக்கம் கூறுகிறது. சும்மா இருக்க வைத்தான் சூத்திரத்தை நான் அறியேன், அம்மா பொருள் இதன அடைய விழுங்கி நண்டி என்று பட்டினத்தாரும் கூறுகிறார். சும்மா இருக்கின்ற திறம் அரிது என்று கூறுகின்றார் தாயுமானவர். கந்தர் அலங்காரம் 10வது பாடலிலும் இந்த அனுபவத்தை அருணகிரிநாத பெருமான் சொல்லுகைக்கு இல்லை என்றெல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுள் செல்ல என்னை விட்டவா என்கிறார். ராமலிங்க அடிகளாரும் இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எங்கோவே துன்று மலவெம் மாயையை அற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று கூறுகிறார். இப்பாடலில் வரும் அம்மா என்ற சொல் அதிசயத்தை விளம்புவதாக உள்ளது. அப்பொழுது அலர்ந்த செந்தாமரையினை வென்றதம்மா என்று கம்பநாட்டவரும் அதிசய சொல்லாக விளிக்கிறார். நிறைவாக வரும் சொற்றொடர் பொருள் ஒன்றும் அறிந்திலனே என்பதாகும். சொல்லற்ற இடத்தில் பொருள் ஏது? காண்பான், காட்சி, காட்சி பொருள் என்ற மூன்றும் அற்று இறைவனுடன் அத்துவிதமாய் நிற்கும் பரிபூரண மோன நிலையாகும். இந்த கந்தர் அனுபூதி பாடல் மிகவும் உயர்ந்த அருள் பாடலாகும். இதை நினைக்கும் தோறும் உள்ளம் குளிரும், உணர்வு மிளிரும், அஞ்ஞானம் தளரும், மெய்ஞானம் வளரும். அனுபூதியாகிய மணிமாலையில் இது மாணிக்க மாலையாக திகழ்கிறது. துவாதசாந்தமான மேலை பெருவெளியில் அமர்ந்த மகா மோன நிலையை உணர்த்தும் இப்பாடல் 12வதாக விளங்குவதையும் நாம் கவனித்து உவகையுற வேண்டும். முருகவேள் அருட்குருவாகத் தோன்றி சும்மா இரு என்று உபதேசித்த மாத்திரத்தில் சுட்டி எறிகின்ற உலகம் யாவும் மறைந்து அதுவாக எங்கும் நிறைந்தது எனக்கு காட்சியளித்தது என்று கூறி இப்பாடலின் ஆழ்ந்த பொருளை நமக்கு எடுத்து கூறுகிறார் அருணகிரிநாத பெருமான். நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 13வது பாடல் குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 12வது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.